அஞ்சு என்ன எங்கடி கிளம்பி நிற்கிற? எங்கண்ணா எங்கே போவாக? என் வீட்டுக்கு தான். அப்பா இன்னும் கிடைக்கல, உன் வீட்டுக்கு தாங்கிற. ஏன் இங்கே இருக்கக்கூடாதா என் கூட? உடனே போய் தான் ஆகணுமா? அப்பாவே இன்னும் கிடைக்கலல்ல, அப்புறம் என்ன போகணும் போகணுன்ற? இரு இரு போகலாம். அப்பா அண்ணன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடட்டும், அதுக்கப்புறம் போகலாம் இரு. மா பேசாமல் இருமா, நான் வீட்டுக்கு போகிறேன். இனிலாம் இங்கே இருக்க முடியாது என்னால். தேவையில்லாத பேச்சு ச என்னால் திட்டு வாங்கணும்னு தேவையா? சோனி பிள்ளையை திட்டினதுக்கு சோனி பிள்ளை அம்மாவை அமுச்சு விட்ருக்கு பாரு என்கிட்ட சண்டைக்கு போட, சண்டை போட. ஆ அவங்க கூடலாம் நான் சண்டை போடணும்னு எனக்கு தேவையா என்ன? சுற்றி வளைச்சி எனக்கு எதிரிக தான் அதிகமாக இருக்கேன்னு தவிர பாசமாக யாருமே கிடையாதும்மா. இங்கிட்டு போனால் ரெண்டு எதிரி, இங்கிட்டு போனால் ரெண்டு எதிரி. சோனி பிள்ளை பண்ண தப்புக்கு தானே அந்த பிள்ளைய நான் திட்டுனேன். உடனே அந்த பிள்ளை அவங்க அம்மாட்ட அதை இதை சொல்லி ஆள் அமுச்சு விட்டு என்னை திட்டுக்கு வாங்கி சண்டை போட வச்சிருக்கு. எப்பா என்ன பிள்ளை நடந்துக்குதோ தெரியலம்மா. இதுக்கு மேலெல்லாம் நான் இங்கே இனி இருக்கதா இல்லை சாமி, நான் போயிடுறேன். அறிவு கெட்டத்தனமாக பேசாத. அந்த பிள்ளை மேலே தான் அந்த வழியை போடுற நீ. எங்கள் அப்பா மட்டும் வராட்டி என்ன ஆவே பாரு அப்படின்னு அந்த பிள்ளைய மிரட்டுற. அப்புறம் அந்த பிள்ளை சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட அழாதா? அவங்க அம்மா வந்ததை பார்த்தா எனக்கு என்னமோ யதார்த்தமாக என்னை பார்க்க வந்த மாதிரி தான் இருக்குது. ஏதோ அதையும் மனசில் வச்சுட்டு ரெண்டு திட்டு உன்னை திட்டுச்சு. இது ஒரு விஷயமா? ரொம்ப தாண்டி பேசுகிற. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடு போகலாம் இரு, அப்பாவும் வந்துடட்டும் போகலாம். அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு தெரியாத. அதான் சரவணன் தம்பி இருக்க தானே சொல்லுச்சு. போகலாம் இரு, உங்கள் அப்பா வந்துடட்டும். உங்கள் அப்பா வந்துடுவாரு இன்னைக்கு நம்பிக்கை இருக்குது எனக்குது. இரு பரவாயில்ல, அப்பா வந்தால் என்னைய வந்து பார்க்கட்டும். உன்னைய வந்து பார்க்கணுமா? அவரே அவரே காணாமல் போய் வராரு, உன்னைய வேற வந்து அங்கே பார்க்கணுமோ? மரியாதைக்கு இருன்னு சொல்லிட்டேன். சும்மா ஏன்னா இப்பெல்லாம் பண்ணுறியோ தெரியல. பொம்பளை பிள்ளை மாதிரி அடக்க உடக்கமாக இருடி. நீ என்னன்னு பார்த்தா பொம்பளை பிள்ளை மாதிரியா நடந்துக்கிற நீ பண்ணுற வேலை. உனக்கு என்னம்மா பிரச்சனை இப்போ? உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். இங்கே வேறு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இதுக்கு மேலே உன்னை இரு இரு நான் ஏன் சொல்லணும்? இருக்கதா இருந்தால் இரு, இல்லைன்னா போய்க்கிட்டே இரு சொல்லிட்டேன்.
அம்மா
தம்பி ஐயா பத்தியாட உங்க அப்பா என்ன காரியம் பண்ணிட்டு போயிருக்காருன்னு. வீட்டை விட்டு போயிட்டாரா? வீட்டை விட்டு போயிட்டாரு. அவருக்கு யாரா இங்கே டார்ச்சர் கொடுக்குறோம்? யார் அவரை தொல்லை பண்ணுறோம்? ஏன்டா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அவரு? இப்படியா வீட்டை விட்டு போவாக? அவர் பண்ணுறதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலடா தம்பி. ஊர்லேருந்து வந்துட்டியாயா? என்னையா சரியாக சாப்பாடு சாப்பிட்டியா சாப்பிடலையாயா? இப்படி மெலிஞ்சு போய் கிடக்குற. ஏற்கனவே தொத்த பையன் மாதிரி மெலிஞ்சு போய் தான் கிடப்ப, இப்போ இப்படி பண்ணாயி கிடக்குறியே. நல்லா தான் சாப்பிட்ட என்ன நேரத்துக்கு?
இப்ப நான் சாப்பிட்றதா முக்கியம்?
என்னடா பண்ணுற சொல்கிற? உன் அப்பாக்கார் பண்ணிட்டு போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? நான் என்னடா பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும் சொல்லுடா சொல்லு.
நான் என்னத்த சொல்ல? சொல்லு சொல்லுன்னா நான் என்னத்த சொல்ல? எல்லாம் நீ பண்ண வேலைனால தான் அவர் போயிருக்காரு இந்த வீட்டை விட்டு. நொய் நொய் நொய்னு யாரையாவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கிறது உன்னோட வேலை. ஆ, சரி, இத்தனை நாள் நான் போய் இருந்தேனே, ஒரு வார்த்தை என்னடா தம்பி நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு ஃபோனில் ஒரு வார்த்தை பேசியிருப்பியா கேட்டிருப்பியாம்மா? இதான் உன்னோட பையன் அம்மா பாசமா? என் மேலே ரொம்ப பாசமாக இருப்ப போல. சரி என்ன விடு, உன் மூ உன் சின்ன மருமக வீட்டை விட்டு போயிருச்சுன்னு அப்பா கிட்ட சண்டை போட்டு அப்பாவை துரத்தி விட்ட, அப்படித்தானே?
டேய், நான் துரத்தி விட்டேனா? என்னடா பேசுற, என்ன பேசுற? நான் ஏன்டா அவரை துரத்தி விட போறேன்? அவர் கோவப்பட்டு போனதுக்கு நான் ஏன்டா அவரை துரத்தி விட்டேங்கிற?
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நீ தான் துரத்தி விட்ட. அவங்க வீட்டை விட்டு போனால் அவர் ஏன் நீ அனுப்பணும்னு கேட்டேன். அவரை ஏன் நீ அனுப்பணும்? தேவையில்லாம அவர்கிட்ட சண்டை போட்டு அதை இதையும் சொல்லி அனுப்பி விட்டுட்ட. ஆ, உனக்கு இதே தான் வேலையாம்மா? சொல்லுமா, இதான் வேலையா? என்னமோ அவன் எங்க அருணை தேடுறானா? தேடட்டும் தேடட்டும். நான் எனக்கு வேலை இருக்கு, ஆஃபீஸ் போகணும்.
என்னண்ணே நீ அப்பாவை காணும்னு அம்மா உன்கிட்ட புலம்புது, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், அம்மா வேற திட்டுற, திட்டிட்டு உடனே ஆஃபீஸ் போகணுங்கிற. ஏன் அப்பாவை தேட போகலையா? அப்பாவை விட உனக்கு ஆஃபீஸ் தான் முக்கியமாக போச்சுல்ல?
இங்கே பாரு அஞ்சு, பெரிய மனுஷி கணக்காக பேசாமல் உன் வேலையை பாரு, எனக்கு எல்லாம் தெரியும். ஏன் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என் மேலே ரொம்ப அக்கறை ரொம்ப பாசம் இருந்தாக. ஆ, அவங்க கூட அப்படியே நான் கொஞ்சி கொள்ளாவ. என் பிள்ளைக்கு முடியலையாமே, காய்ச்சலாமே, ஒரு வார்த்தை யாரும் கேட்கலையா? என்னம்மா எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிற? எது இந்த விஷயம் எப்படா இவனுக்கு தெரிஞ்சிச்சு, இவன் கேட்குறான் அப்படின்னு ஸ்ட்ரா ஷாக் ஆகி போயிட்டியா? ஷாக் ஆகி போயிட்டியாம்மா? என் பிள்ளை காய்ச்சல்ல கொதிச்சு கிடந்திருக்கு, ஒரு வார்த்தை யாரும் கேட்கல, அதை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு யாரும் நினைக்கல. மா, உனக்கு தான் உன் சின்ன மவனும் உன் மகளும் தான் ரொம்ப முக்கியமாக போச்சு. நான் வந்து யாரோ எவனோ மாதிரி தானே நினைக்கிறீங்க? சொல்லுமா, யாரோ எவனோ மாதிரி தானே என்ன நினைக்கிற?
ஏய் பெரியவனே, இந்த விஷயம்லாம் யார் உனக்கு சொன்னது?
யார் சொன்னது இருக்கட்டும், நடந்தது உண்மையா பொய்யா?
சொல்லு. வந்தது வராங்களையும் இந்த விஷயத்தெல்லாம் யார் உன்கிட்ட சொன்னதுன்னு நான் கேட்டேன்.
யாரோ சொன்னாங்க சொல்லலை, அதை விடு. உண்மையா பொய்யா நடந்தது?
உண்மைதாண்டா, என்ன பண்ணணுங்கிற? யாரா சொன்னது? வேற யாருமா சொல்லியிருப்பா, பொண்டாட்டியாக தான் இருக்கும். வந்ததும் வரவங்களையும் அம்மா மகன்கிட்ட ப சண்டையை போட்டு பிரித்து விட்டுறலான்னு சொல்லி பொண்டாட்டி தாம்மா சொல்லியிருக்கும், வேற யாருமா சொல்ல போறா? ஏனே உன் பொண்டாட்டி ஷீலா நீ தானே? நீ வந்த உடனே பற்ற வச்சிருச்சு உன்கிட்ட. வாய் மூடிட்டு இருடி. சின்னவங்கிட்ட சண்டை போட்டு அவன் அப்படி தான் கோவப்படுத்தினேன், இப்போ பெரியவங்கிட்ட பார்த்து மரியாதையாக பேசி. என்னதான் இருந்தாலும் அவன் பொண்டாட்டி, அவ அண்ணின்னு சொல்லு. பேரை சொல்லிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற மரியாதை. அறிவு கெட்டவளே, எவ்வளோ சொன்னாலும் உனக்கெல்லாம் அறிவு இருக்காது. ஆ என்னையவே திட்டுவ, உண்மையை தானே நான் சொல்கிறேன், கேளு நீ வேணா அவர்கிட்ட. ஏனே யாருன்னே சொன்னது உன் பொண்டாட்டி தானே?
அஞ்சு, எல்லாரையும் விட நீ தான் ஓவரா பேசுறியா அஞ்சு? அதுவும் என் நியூஸ் காதுக்கு வந்துருச்சு. என்ன அஞ்சு உனக்கு அவ்வளோ தைரியம்? ஏன் ஓவரா திமிரா இருக்கிற, திமிரா பேசுற? ஏன் நல்ல வசதியான பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ஒன்று ஒரு திணறா?
ஒரு திமுறா சொல்லு, ஒரு திமுறான்னு கேட்டேன். ஆ
டேய் வாய் முர்றா, இப்போ என்னடா? ஏங்க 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 வந்தது வராங்களையுமே இதை வந்து அவங்க அவங்கள யார் கேட்க சொன்னது? வந்தது வராங்களே இதை போய் அத்தைகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கியா? இப்போ இது ரொம்ப முக்கியமாக அதை கேட்கணுன்னு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ஏன் தான் அப்படி பண்ணுறீங்களோ தெரில. வாங்க உள்ள முதல்ல. வரும்போதே தலைவலிக்குது, டீ போட்டு கொடு ஷீலா அப்படின்னு தானே சொல்லி வந்தீங்க. அதுக்கிடையில இங்கே வந்து பேசிட்டு வாங்க வாங்க முதல்ல வாங்கன்னு கூப்பிட்றேன். அப்புறம் ஏங்க பார்த்துட்டே நிற்கிறீங்க? இப்போவே கேட்கணுமா இதை? இப்போவே கேட்கணுமான்னு கேட்டேன். வாங்க பார்த்துக்கலாம். ம் வாங்கண்ணா. சப்பப்பப்பப்பப்பா, இந்த நாடகம்லாம் எங்கெங்க கற்றுக்குறீங்க? கொஞ்சம் எங்கள் அம்மாக்கு சொல்லி சொல்லி கொடுத்தா கற்றுக்குருவோம்ல நாங்களும். நல்லா நாடகம் போடுறீங்களே ஏங்க ஷீலா, நீ நல்ல நாடகம் போடுறீங்களே. எல்லா விஷயத்தையும் அண்ணன் வந்தோடனே அண்ணன்கிட்ட ஒப்பிச்சாச்சு. அதை போய் கேளுன்னு முன்னாடி அண்ணனை அனுப்பி வச்சா அனுப்பி விட்டாச்சு. அப்படியே பின்னாடி வந்து ஒன்றும் தெரியாத போன மாதிரி. ஏங்க இது யாருங்க உங்களை கேட்க சொன்னது? எதுக்குங்க கேட்டீங்க? எதுக்குங்க பண்ணீங்க? வாங்க டீ. என்னங்க இதெல்லாம் நடிப்பு? இந்த நடிப்பெல்லாம் எங்கே போய் கற்றுட்டு வர்றீங்க நீங்களா? அப்பா உலகமாக நடிப்புடா சாமி. இப்படியுமா? ம் ம் கிரேட்டுங்க கிரேட்டு. கொஞ்சம் அதே பாவமே, நம்ம மாமனார் வீட்டை விட்டு போயிட்டாரே, மாமியார் பாவமே, அவங்கக்கிட்ட அதை இதை கேட்கக்கூடாது. ஏங்க கேட்காதீங்க, அத்தை அழுதுகிட்டே இருக்காங்க, அத்தை இருக்க நிலமையில அப்படின்னு சொல்லாமல் போய் கேளுங்க. அவங்க பிள்ளைய கேட்கல, உங்களை கேட்கல, நீங்கள் நல்லா இருக்கீங்க கேட்கல, பிள்ளை காய்ச்சடிச்சு பிள்ளை கவனிக்கல, அப்படி இப்படின்னு வந்த உடனே போட்டு விட்டுட்டு போட்டு விட்டது இல்லாமல் ஏன் கேட்டீங்கன்னு வேற ஒரு கதை. ம் உங்களால் மட்டும்தாங்க முடியும் இதெல்லாம். எப்படிங்க அப்படி எப்படி இப்படின்னு கேட்டேன். ஆமாம், நான் தான் சொன்னேன். அவர் வந்த உடனே நான் தான் அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். இப்படி இப்படிங்க, இப்படி இப்படிலாம் நடக்குதுங்க, இப்படி இப்படிலாம் நான் ப ஆச்சுங்க, பிள்ளைய கேட்கலங்க, உங்களை கேட்க. ஆமாம் நான் தான் சொன்னேன். நான் சொல்லாமல் அப்புறம் யார் சொல்கிறது? பத்தாததுக்கு உன் அண்ணன் அருண் வேற என்ன பேசுகிறான், நீ வந்து என்ன பேசுகிற, என்னால் தான் உன் அப்பா வீட்டை விட்டு போனாருன்னு சொல்கிற. இதெல்லாம் நான் சொல்ல மறந்துட்டேனே, கரெக்டாக ஞாபகம் வருது. ஏங்க உண்மைங்க உண்மை, இவ தாங்க என்னால் தான் அவர் போனாருன்னு சொல்கிறா. உங்கள் தம்பி அருண் வேற எனக்கு மரியாதையே இல்லைங்க, மரியாதை இல்லாமல் அவன் பாட்டுக்கு அவன் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நான் ஐயோ என்னால் சகிக்க முடியலங்க. இங்கே இதை இதை வேற உங்ககிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன் பாருங்களேன்.
என்னம்மா இதெல்லாம்? ஊர்ல ஆள் இல்லைன்னா சரி புருஷங்காரன் இல்லையே அந்த பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்குறோன்னு கொஞ்சமாவது உங்களுக்கு எண்ணம் இருக்காமா? அதை விட்டுட்டு அவங்கள அதை சொல்லவும் இதை சொல்லவும் இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவா இருக்கு? சொல்லுமா, நல்லாவா இருக்கு?
ஏண்டா பேசி முடிச்சிட்டியா? இல்லை இன்னும் பேச வேண்டியது இருக்காப்பா? சொல்லு, இருக்காப்பா?
அவ்வளோதான் பேச வேண்டியதா? இல்லை இருக்கா? ஏண்டா ஒரு நாள் அவள் பேசும்போது ஃபோனை குர்றி பேசுறியா அவங்கிட்டன்னு கேட்டேன். அதுக்கு அவ சொன்னா அவர் வேலையாக இருக்காராம் வைங்க, அதெல்லாம் இப்போ பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி வச்சுட்டா. இன்னொரு நாள் பேசிகிட்டு இருந்தா, ஏம்மா அந்த ஃபோனை குடுமா அவங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தரேன் அப்படின்னு. அதுவா ஃபோனில் சார்ஜ் இல்லை, நான் சார்ஜ் போட போகிறேன் அப்படின்ட்டா. கொடுக்கவே மாட்டேன்ட்டா. சரி அவங்கிட்ட பேசுகிறது அவளுக்கே பிடிக்கல போல, நாம ஏன் பேசணும்னு சொல்லி நான் அழுதுட்டே நான் பேசலை. பிள்ளைக்கு காய்ச்ச போய் பார்த்தேன், போய் தொட்டு தொட்டு நான் பார்த்துட்டு வந்தேன். ஆனால் அவளுக்கு அது தெரியாது நான் தொட்டு பார்த்துட்டு வந்தது. அதுக்கு முத நாள் கூட ஆஸ்பத்திரி ரெண்டு பேருமா தான் போனோம். ஆனால் இப்படி என்னையே குறை சொல்கிறாளே ஏன் சொல்லுடா, ஏன்? இவ சமையல் பண்ணும்போதெல்லாம் பிள்ளை என்ன பண்ணுது எட்டி எது பண்ணுது நான் எட்டி எட்டி நான் பார்த்துட்டு வருவேன். ஆனால் அது அவளுக்கு தெரியலை போல. அது தெரியாமல் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா. தெரியாமல் இந்த மாதிரிலாம் பேசாத சீலா. ஆ ஊர் உலகத்தில் எவ்வளவோ கொடுமைப்படுத்துகிற மாமியார்லாம் இருக்காங்க. என்ன போய் இப்படியெல்லாம் தப்பாக நினச்சி பேசுறியேம்மா, உனக்கே இதெல்லாம் நியாயமா சொல்லு, உனக்கே இதெல்லாம் நியாயமா? மா டேய் ரொம்ப தான் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கியே, இவங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து பேசணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைம்மா. மா விடுமா. ஆனால் ஒன்றுமா அஞ்சு, உன் வயசுக்கெல்லாம் இவ்வளோ வாய் பேசாத சரியா? உன் வயசு என்ன என் வயசு என்ன, கொஞ்சம் அது மரியாதை கொடுத்து பேசுறியா? என்னமோ எவ்வளையோ பேசுகிற மாதிரி இல்லை பேசிக்கிட்டு இருக்க நீ. அது என்ன உன் வயசு என் வயசுன்னு, என் வயசு இருந்தால் தான் பேசணுமா என்ன?
மா பேசாம விடு, சரி விடு. இப்ப என்னப்ப ஷப்பா, எந்த பக்கம்தான் என்ன பேசுறதுன்னே ஒன்றும் புரியல. நீங்க அடிச்சுக்கிற அடியில கடவுளே. இல்ல போகல.
ஆக மொத்தம் நம்பிட்டீங்க, அவங்க பக்கம் நியாயம்னு நம்பிட்டீங்கல்ல? அப்போ அவங்க பக்கம்தான் நியாயம்னு சொல்கிறீங்க தானே? சொல்லுங்க, அவங்க பக்கம் தானே நியாயம்னு சொல்கிறீங்க இப்போ?
ஷீலா, அது சொல்றத பார்த்தாலும் நியாயமா இருக்கு, நீ சொல்றத பார்த்தாலும் நியாயமா இருக்கு ஷீலா. ஏன் ஷீலா போ உள்ள. பாவம் அம்மா, அப்பாவை காணுங்கிற சோகத்துல அது இருக்கு. சும்மா நம்ம அதை தொல்லை பண்ணக்கூடாது, போ.
எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும். நான் சொல்கிறத நீங்கள் கேட்கவே மாட்டீங்கங்க, நீங்கள் கேட்கவே மாட்டீங்க. என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆமாம், நான்லாம் உங்களுக்கு சாப்பாடு போட வர முடியாது, நான்லாம் உங்களுக்கு டீ போட்டு கொடுக்க முடியாது. போங்க போய் போட்டுக்கோங்க. இல்லை வாய் கிளி கிளி பேசுகிறாளே உன் தங்கச்சிக்காரி, அவளை போய் போட சொல்லு. இல்லை உங்கள் அம்மா போய் போட சொல்லு, யாரையே போய் போட சொல்லு, நான் போட முடியாது.
நீ போட முடியாதா? அவங்க போடணுமா? எங்க சொல்லு திரும்பி, எங்க இப்ப சொல்லு, யார் போடணும் எங்க சொல்லு.
டேய் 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 ஏன்டா டேய் விட்றா பாவண்டாவ.
பாரி இப்ப கூட இப்ப கூட பாரி, உன்னை தாண்டி பாவம்னு சொல்லுது. ஆனா நீ இருக்கியே, போடி போடி, முதல்ல பெட்டி போடு, போடி
பாவி மனுஷா, இப்பதான் இவளுக்கா சந்தோஷமா என்ன அடி அடிக்க விட்டு பார்த்துட்டு இருக்காளுக வேடிக்கை. ஐயோ விட்டு தொலையா.
போடின்னா.
கடவுளே, என் குடும்பம் இப்படி சிக்கி சின்ன பின்னமா போயிட்டு இருக்குதே. ஆளாளுக்கு ஒரு சண்டை, ஆளாளுக்கு ஒரு சண்டை. இந்த மனுஷன் பாட்டுக்கு எங்கே போய் மூலையில் கிடக்கோ தெரியல. ஏன் என் குடும்பம் இந்த மாதிரி நிலமையில இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல கடவுளே. ஏன் என்னன்னு தெரியல கடவுளே. உனக்கு இப்போ போய் தான் ஆகணுமா? ஆ, நான் போகணுன்னா முடிவு பண்ணிட்டேன்னா போகணும் தான். சும்மா போய் தான் ஆகணுமா வந்து தான் ஆகணுமான்லாம் கேட்காத. ஆமாம், போய் தான் ஆகணும். போ, போங்க, எல்லாம் போங்கடி போங்க.